வயல்ல உழுதுகிட்டு இருந்தாரு விவசாயி. நுரைதல்ல இழுத்துக்கிட்டு இருந்துச்சு அந்த காளை மாடுக. காளைகளுக்கு கஷ்டம் தெரியக்கூடாதுன்னு கொஞ்சம் பேச்சு கொடுத்துக்கிட்டே உழுதாரு. மாடுக நீங்க, மனுஷங்க நாங்க. நீங்க முன்னாடி போறீங்க, நாங்க பின்னாடியே வர்றோம். பாத்தியா என்னோட தலையெழுத்த? என்ன இருந்தாலும் இந்த விவசாய தொழிலில் நீங்க தான் முன்னாடி, மாடுகளே நீங்க தான் முன்னோடி, நாங்கெல்லாம் பின்னாடி. ஆஹா, இந்த மனித சாதி தான் எவ்வளவு உயர்ந்தது. இந்த பேச்சை கேட்டு சிலாகித்து போயின காளைகள். பேச்சை தொடர்ந்தாரு விவசாயி. அதனால நீங்க என்னோட விவசாய கூட்டாளிகள் ஆயிட்டீங்க. வர்ற விளைச்சல உங்களுக்கு பாதி, எனக்கு பாதி. வர்ற விளைச்சல்ல உங்களுக்கு பாதி, எனக்கு பாதி. தலை சுற்றியது காளைகளுக்கு. என்ன நேர்மை, என்ன நேர்மை! பாதிக்கு பாதி பங்கு தர யாருக்கு மனசு வரும்? பேச்சை தொடர்ந்தார் விவசாயி. எப்படி பங்கு வைக்கலாம்? முன்னாடி வர்றது உங்களுக்கு, பின்னாடி வர்றது எனக்கு, சரியா? சரின்னுட்டு தலையாட்டுச்சு அந்த காளைக. என்ன பெருந்தன்மை, என்ன பெருந்தன்மை! விதைத்து நாட்டு நற்று பச்சை பசேலென மாறி இருந்தன வயல்கள். பார்க்க பார்க்க நாக்கிலே எச்சிலை ஊற விட்டன காளைகள். பேச்ச விடல விவசாயி. மேலே வர்றது எல்லாம் உங்களுக்கு, பின்னாடி வர்றது தான் எங்களுக்கு. கொண்டாட்டமாய் தலையாட்டின காளைகள். கொஞ்ச நாளில் நெல் மணிகள் வந்தன. அறுவடை முடிந்தது. பேசியபடி பின்னால் வந்த நெல் மணிகளை மனிதன் வைத்து கொண்டான். முன்னால் வந்த வைக்கோலை மாடுகளுக்கு கொடுத்து விட்டான். பாவம் காளைகள், கோர்ட்டுக்காக போக முடியும், கம்முன்னு வைக்கோலை தின்னுச்சுக. இன்னும் பேச்ச விடல விவசாயி. கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. என்ன மாடுகளா, நெல்லுலையும் பப்பாதி. முதல்ல வர்றது உங்களுக்கு, பின்னாடி வர்றது எனக்கு. ஏன்னா நீங்க தானே முன்னாடி, நான் பின்னாடி தானே. சரி என்று உற்சாகமாக தலையாட்டி கொண்டன காளைகள். நெல்லை காய வைத்து அவித்து அரைத்து புடைத்தான் விவசாயி. புடைக்கும் போது முன்னால் வந்த உமியை மாடுகளுக்கு கொடுத்தான், பின்னால் வந்த அரிசி மணிகளை தானே எடுத்துக்கொண்டான். இப்பவும் பாவம் அந்த மாடுகள் காளைகள் கோர்ட்டுக்கா போக முடியும், கண்ணீர் விட்டன அந்த காளைகள். இன்னமும் பேச்ச விட்டான அந்த விவசாயி. கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, இந்த அரிசியிலையும் நான் பாதியை தர்றேன். முன்னாடி வர்றது உங்களுக்கு, பின்னாடி வர்றது எனக்கு. அதுக்கும் தலையாட்டின இந்த காளைகள். அரிசியை சோறாக்கி வடித்தான். முன்னால வந்த கஞ்சி காளைக்கு, பின்னாடி வந்த சோறு எனக்கு அப்படின்னா. பாவம் காளைகள், கோர்ட்டுக்கா போக முடியும்.
வடிகஞ்சியை குடித்துவிட்டு அழுது வடிக்கவில்லை அந்த காளைகள். முறையை மாற்றி சொல்லி முரண்டு பிடித்தன. வழிக்கு வந்தான் விவசாயி. சரி சரி, முரண்டு பிடிக்காதீங்க, இனிமேலு முன்னால வர்றது மனுஷனுக்கு, பின்னாடி வர்றது காளைகளுக்கு, சரிதானே? திருப்தி ஆகி போயின மாடுகள். அடுத்து வந்தது பொங்கல் விழா, பொங்கல் திருவிழா. முதலில் வந்த பொங்கல் மனிதனுக்கு, அடுத்து வந்த பொங்கல் மாட்டுக்கு. அதான் மாட்டு பொங்கல். திருந்தவே மாட்டானுக இந்த மனுஷனுக. போயும் போய் இந்த மனுஷ பசலுகளை நம்பி பிடிச்சே இந்த மாடுக.